அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமைக்கான வின்வின்கான ஒரு சூப்பரான ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் தான். டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்னாக இருக்கும். நம்பர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதை லிமிட்டடாக டுவெண்ட்டியில் ட்ரை பண்ணுறது ரொம்ப சேஃப்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு சாரி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அக்ஷயா ட்ராவுக்கு என்ன கணிப்பு கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய இந்த நம்பர் தான் கொடுத்துருந்தோம். இந்த பன்னிரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு ஃபோர் டிஜிட் வருங்கிற ஒரு நல்ல பேட்டர்னை வந்து நேற்று வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நேற்று உன்னோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா five seven three four five seven three four அப்படின்னு வந்திருக்கும் ஃபோர் டிஜிட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருந்த முதல் நம்பரே வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தேழு முப்பத்தஞ்சு, ஃபைவ் செவனுக்கு சிக்ஸ் செவன், த்ரீ ஃபோருக்கு த்ரீ ஃபைவ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். சரிங்களா? அறுபத்தேழு முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். ரிசல்ட் வந்து ஐம்பத்தேழு முப்பத்தி நாலுன்னு சொல்லிட்டு சி போர்டில் வந்து அஞ்சுக்கு நாலு அப்படின்னு சொல்லி வந்திருந்ததுன்னா ஒரு த்ரீ டிஜிட் வின்னிங் கிடச்சிருக்கும். அதில் இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருந்த முப்பத்தெட்டு எழுபத்தி ரெண்டு முப்பத்தேழு நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா அதுலேயுமே முப்பத்தேழு நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ செவன் ஃபோர்னு முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? த்ரீ செவன் ஃபோரு சிக்ஸ்ன்னு இருக்கும், த்ரீ செவன் ஃபோர் சிக்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து அந்த ஆறுக்கு அஞ்சாக இருந்திருந்தால் ஒரு ஃபோர் டிஜிட் நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? பாக்ஸில் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். அட்லீஸ்ட் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து கொடுக்கக்கூடிய எண்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் என்ன சொல்கிறேன்னா இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கக்கூடிய எண்களை வந்து நீங்கள் பாக்ஸில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஏதாவது ஒரு நம்பர் உங்கள் கணிப்பில் வருது, இந்த பேர் நம்பர் உங்களுக்கு கணிப்பில் வருது அப்படின்னு சொன்னால் அந்த பேரில் நான் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அந்த நம்பரில் எடுத்து வின்னிங் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் நேற்றுமே பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு முப்பத்தி நாலுங்கிறது அறுபத்தி ஏழு முப்பத்தி நாலு அப்படின்னு சொல்லி இருந்திருந்தால் ஒரு ஹண்ட்ரடில் ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு மூணு டிஜிட் வந்து கண்டிப்பாக வின்னிங் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் த்ரீ செவன் ஃபோர் சிக்ஸுமே நமக்கு வந்து த்ரீ செவன் ஃபோர் அப்படிங்கிற நம்பரையுமே இம்பார்ட்டண்ட்டாக வந்திருக்கு, நம்ம கேமில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எந்த இடத்துல மிஸ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா நேற்று எடுத்த ரெண்டு பேட்டர்ன் எடுத்தோம். ஓகேங்களா? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் நவம்பர் டிசம்பர்னு இந்த இடத்துல முடியுமா அல்லது நவம்பர் அக்டோபர் செப்டம்பர்னு சொல்லிட்டு மேலே போகுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கணிப்புமே நம்ம பார்த்து தான் இந்த பன்னிரெண்டு நம்பருமே கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம மிஸ் ஆன இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த த்ரீ செவன் ஃபைவ் ஃபோர். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து கரெக்டாக நம்ம போட்டிருந்த கட்டத்தை கரெக்டாக கீழே இருந்து மேலே பார்த்தோம்னா முதல் நம்பரே பாருங்கள் ஃபைவ் செவன் த்ரீ சிக்ஸ்னு இருக்குது. ஃபைவ் செவன் த்ரீ சிக்ஸ் அந்த நம்பர் தான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஃபைவ் செவன் த்ரீ ஃபோராக இருந்திருந்தால் கீழிருந்து மேல்னு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து ஃபோர் டியாக கிடச்சிருக்கும். சரிங்களா? அதே ஒரே ஒரு ஸ்டெப் வந்து கீழே இறக்கி நம்ம கெஸ் கணிப்பை போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடியது கண்டிப்பாக ஒரு பாக்ஸில் வின்னிங் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டர்ன் வருதுன்னா கண்டிப்பாக ஒரு மூணு த்ரீ டிஜிட்டு அல்லது மூன்று ஃபோர் டிஜிட் வந்து கண்டிப்பாக ரிசல்ட்டில் வரும் அப்படிங்கிறது தான் நேற்று வீடியோலையுமே நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? பயன்படுத்தி வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஃபாலோப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட எண்கள் இருக்குது. அது நாளையோட எஸ்எஸ் ட்ராவுக்கு, ஸ்ரீசக்தி ட்ராவுக்கு வந்து நான் உங்களுக்கு தருவேன். சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சார்ட்டு. சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சார்ட்டில் நேற்று வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து மார்ச் மாதம் ரிசல்ட் ஃபைண்ட் அவுட் ஆயிருக்கு. ஓகேங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி மாதம் ஃபைவ் செவன் த்ரீ ஃபோர்னே நேற்று ரிசல்ட் வந்து ஃபைண்ட் அவுட் ஆயிருக்கு. சரி, முந்தின நாள் ரிசல்ட் இந்த சார்ட்டில் எங்கே மேட்ச் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கரெக்டாக ஜனவரியில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஃபோர் நைன் ஒன் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ஃபோர் ஒன் நைன் ஜீரோவாக ரிசல்ட்டாக மேட்சிங் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த நேற்றையோட ரிசல்ட் வந்து இந்த இடத்துல இருக்குது. பட் முந்தின நாள் ரிசல்ட் எந்த இடத்துல பேட்டர்னாக கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மார்க்கிங்கை வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். சரிங்களா? அதனால் இது வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பேட்டர்னில் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுங்கிற ஒரு ஸ்பெஷலாக ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் க்ளூ என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். இதில் வந்து டாப் க்ளூ வந்து தொள்ளாயிரத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இந்த தொள்ளாயிரத்தி ரெண்டு அப்படிங்கிறது சைபர் ரெண்டு, சைபர் ஒன்று, தொண்ணூற்றி ஒன்று இந்த மாதிரியான எண்களில் வந்து நம்ம வந்து டாப் க்ளூ வந்து மேட்ச் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் நைன் சிக்ஸ்னு ஒரு பாட்டம் க்ளூவுமே இருக்கும். அதுக்குமே கணிப்புகள் இருக்குது. நம்ம அதை பொறுமையாக பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த தொள்ளாயிரத்தி ஒன் ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்து டைரெக்டாக ஃபைவ் செவன் த்ரீ ஃபோர்னு இருக்கிறதுனால நமக்கு அதே ஜனவரியில் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த எயிட் நைன் ஃபோர் ஃபோர் அப்படிங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அதை வந்து கணிப்பில் நம்ம பார்க்கலாம். இப்போ இதுக்கு மேட்சிங்கான கணிப்புகள்லாம் எங்கெங்கெல்லாம் க்ளூ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்ச்சில் வந்து எட்நூற்றி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும், ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த சைபர் ரெண்டு தொள்ளாயிரத்தி ரெண்டில் இந்த சைபர் ரெண்டுக்கு எடுத்தோம்னா கீழே இறங்கும் பொழுது பதிமூணாக இறங்கலாம். ஓகேங்களா? அதனால் அந்த அறுபத்தெட்டு முப்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பரை நான் சூஸ் பண்ணுறேன். சரிங்களா? அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சைபர் மூணு அறுபத்தி நாலு நாற்பத்தாறு முப்பது அப்படின்னு இருக்குது. இது ஏன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்றையோட ரிசல்ட்டில் சைபர் ரெண்டு ஒருவேளை ஜனவரிலேயே க்ளோஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா சைபர் மூணாக போகலாம். ஓகேங்களா? அதனால தான் இந்த நம்பரை வந்து உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காட்டியிருக்கேன். சரிங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் ஒரே பேட்டர்னில் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளுமே இருக்கிறதுனால நமக்கு அதே பிப்ரவரி மாதம் இருக்கக்கூடிய இந்த சைபர் ரெண்டுன்னு வரக்கூடிய நேற்று வந்த டாப் க்ளூவுக்கு பன்னிரெண்டு அப்படிங்கிற ஒரு டாப் க்ளூவுமே மேட்சிங் ஆகுது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாப் க்ளூ பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைவ் நைன் சிக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பாட்டம் க்ளூவுக்கு சரியாக சிக்ஸ் நைன் சிக்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டம் க்ளூவுமே இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த சிக்ஸ் நைன் சிக்ஸு அப்படிங்கிற நம்பருக்கு மேல் உள்ள நம்பர், ஓகேங்களா, அந்த நம்பர் வந்து கட்டம் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யாராவது பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா அந்த நம்பரை எடுத்து அதுக்கு மேலே உள்ள நம்பர்ஸ் வந்து டைரெக்டாகவே ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அந்த நம்பர் என்ன நம்பராக வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா six five six eight nine three eight six one four eight five double five double eight six one zero two three seven two nine அப்படிங்கிற நம்பரை நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து நான் மார்க்கிங் இருக்குது, அந்த நம்பருமே காட்டுறேன். இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்து இந்த த்ரீ செவன் டூ நைன் அல்லது நைன் டூ செவன் த்ரீ ஆக வரலாம். ஓகேங்களா? அதனால் இந்த இடம். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற ஒரு க்ளூ இருக்குது. அந்த தொண்ணூத்தொன்னில் ஃபைவ் ஃபோர் ஒன் சிக்ஸு அப்படிங்கிற நம்பருமே நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இந்த இடத்துல வந்து eight zero three eight zero three அப்படிங்கிறது, ஏன்னா நேற்று வந்து நைன் ஜீரோ டூ அப்படின்னு வந்தனால இன்றைக்கி எயிட் ஜீரோ த்ரீ ஆக கீழே இறங்கலாம். ஓகேங்களா? அதனால் அந்த செவன் டூ டபுள் ஃபைவ் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் இந்த எண்கள் எயிட் ஜீரோ த்ரீ பார்த்தீங்கன்னா தெரியும். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்களில் இருக்கக்கூடிய கணிப்பில் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தோன்னா நமக்கு வந்து நேற்று வந்து ரிசல்ட்டில் ரெண்டுக்கு கீழே ஃபைவ் செவன் த்ரீ ஃபோர்னு கீழேருந்து மேலே இருக்கும். அதுக்கு பாட்டம் க்ளூ ஆறு அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஜீரோ டூக்கு எக்ஸாக்டாக ஒன் டூ அப்படிங்கிற ஒரு டாப் க்ளூவுமே இருக்குது. அதில் ரெண்டுக்கு கீழே ஏழு அப்படிங்கிறதுனால எழுபத்தொன்று இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு பதினேழு அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த கட்டங்கள் நேற்று வந்த இடத்துல வரக்கூடிய இந்த கட்டம். ஓகேங்களா? இதில் வந்து டைரெக்டாக ஃபைவ் செவன் த்ரீ ஃபோரே இருக்கும். ரெட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த தொள்ளாயிரத்தி ஒன்று ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதில் வந்த நம்பர் வந்து டபுள் ஃபோர் நைன் எயிட்டு அல்லது எயிட் நைன் டபுள் ஃபோர். உங்களுக்கு டபுள் ஃபோர் நீ கணக்கில் வந்துச்சுன்னா இந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அதற்கப்புறம் என்னென்ன நம்பர்ஸ் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு பாட்டம் க்ளூ இருக்கிறதுனால மேலே போகும்போது எண்பத்தி ஆறாக போகலாம். ஓகேங்களா? அதனால் இந்த ஒன் ஃபைவ் ஒன் எயிட்டுங்கிற நம்பரையுமே நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? கணிப்புகள் அதிகமாக இருக்குது, நம்பர்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியக்கூடிய எண்களாக இருக்குது. அதனால் இந்த நம்பரை வந்து பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா எடுத்து ஹண்ட்ரட் ருபீஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? மேலே நான் குறிப்பிட்ட எண்களை வந்து பார்த்திங்கன்னா எப்படி எழுதலாம் அப்படிங்கிற ஒரு மார்க்கிங் நான் உங்களுக்கு தரேன். அந்த எண்களை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்த க்ளூ டாப் க்ளூக்கு தொள்ளாயிரத்தி ரெண்டு, பாட்டம் க்ளூ ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கணிப்பில் எட்நூற்றி ரெண்டு டாப் க்ளூவாகவும் இந்த அறுநூற்றி தொண்ணூத்தாறு வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் க்ளூவாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால இந்த இடங்கள் வந்து நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக ஸ்பெஷலாக இன்றைக்கி தரேன். சரிங்களா? அதனால் அதில் வரக்கூடிய எண்களை வந்து நம்ம இன்றைக்கி மார்க் பண்ணி பார்த்தலாம். என்னென்ன நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா four six three zero eight nine four four. ஓகேங்களா? One five one eight seven one two seven eight three eight six six one double six one four five seven two double five six nine nine five. ஓகேங்களா? இந்த எட்டு நம்பர். ஓகேங்களா? இந்த எட்டு நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நல்ல ஒரு நம்பராக இருக்குது. ஓகேங்களா? இதில் six one double four five அப்படிங்கிற நம்பர் வந்து சிக்ஸ் ஒன் டபுள் ஃபோர் ஆக கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் அந்த சிக்ஸ் ஒன் ஃபோர் ஃபைவும் சிக்ஸ் ஒன் ஃபோர் ஃபோர் அப்படிங்கிற நம்பரையுமே கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை நான் இம்பார்ட்டண்ட்டாக தரேன். அந்த நம்பர் என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம்.
five double six three three nine double three four one five four five five six four one six double nine seven three six eight. ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் ஹண்ட்ரடில் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குறது கொஞ்சம் அதிகமான எண்களாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். அதில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குற எண்களை வந்து நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த கணிப்புகளில் ஏதாவது ஒரு நம்பர் வந்து ஒரு பேர் நம்பர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது நல்லா கெஸ்ஸிங் எடுக்கக்கூடியவங்க இந்த பேர் நம்பரை மேட்ச் பண்ணி ஏதாவது உங்களுக்கு கணிப்பில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் விண்மீனில் டபுள்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய கணிப்புகள்லையுமே மேக்ஸிமம் டபுள்ஸ் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் என்னென்ன நம்பர்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இங்கே எடுத்த நம்பரில் எண்பத்தி மூணு எண்பத்தி ஆறுங்கிறதுல முந்நூற்றி எண்பத்தி ஆறுன்னு இருக்குது. ஓகேங்களா? அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கீழேயும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு இருக்குது. ஓகேங்களா? முந்நூற்றி எண்பத்தாறு அப்படின்னு த்ரீ டிஜிட்டில் ட்ரை பண்ணுறவங்க இந்த முந்நூற்றி எண்பத்தாறு எடுத்து பாக்ஸ் போடலாம். ஓகேங்களா? அடுத்து இந்த சிக்ஸ் டபுள் நைன் அப்படிங்கிற நம்பருமே பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வர நம்பரில் சிக்ஸ் டபுள் நைன் ஃபைவ்னு ஒரு நம்பர் இருக்குது. இங்கே one one six double nine அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போ த்ரீ டிஜிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுறவங்க முந்நூற்றி எண்பத்தாறு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிற நம்பர் எடுத்து பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ் ஒன் ஃபோர் ஃபைவ் தான் எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக என்னமோ தெரியுது. அதனால் அந்த six one four five six one double four அப்படிங்கிற நம்பரை கொஞ்சம் கவனமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? மினிமம் ஒரு செட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் இந்த ஃபோர் ஒன் ஃபைவ் ஃபோர் அப்படிங்கிற நம்பருமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன் ஃபோர் ஃபைவ் ஆகவே இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம மார்க்கிங் படி பார்த்தாலும் நம்ம வந்து பாட்டம் அண்ட் டாப் க்ளூவை மேட்ச் பண்ணாலுமே ஒரு சில எண்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதனால தான் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். இதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய எண் வந்து six double nine five eight nine double four. இந்த six one four five already உங்களுக்கு நான் கணிப்புகளை கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சிக்ஸ் ஒன் ஃபோர் ஃபைவ் இந்த நம்பர்லாம் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுறதுனால அந்த நம்பரை பாருங்கள். நமக்கு வந்த டபுள்ஸ் நம்பரில் என்னென்ன நம்பர் டபுள்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இதில் three nine double three double three இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே டபுள் சிக்ஸ் இருக்குது. அடுத்து இந்த இடத்துல டபுள் ஃபைவு, அப்புறம் டபுள் நைன் இருக்குது. ஓகேங்களா? இங்கேயுமே டபுள் ஃபைவ் அப்படின்னு நம்பர் இருக்குது. இங்கே டபுள் ஃபோர் இருக்குது. ஓகேங்களா? அதனால் double nine double four double three double ஃபைவுங்கிற ஒரு டபுள் சிக்ஸுங்கிற நம்பருமே இதில் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இதில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டபுள்ஸ் நம்பராகவே க்ளூ நம்பருங்க மேட்ச் பண்ணும் பொழுதும் bottom and top clue match பண்ணும் பொழுதுமே நம்ம கிடைக்கிறதுனால இன்றைக்கி ஒரு நாள் வந்து இந்த நம்பர்ஸ் கொஞ்சம் லிமிட்டடாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாரத்திற்கான போன வாரம் நம்ம சொன்ன அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற நம்பரில் நேற்று வரைக்குமே பார்த்திங்கன்னா ஏழு ஆல் போர்டில் வந்து ஹிட் ஆகிருக்கு. ஓகேங்களா? அதனால் ஒரு சில எண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரங்கள் வந்து குறைத்து அந்த எண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக கொடுக்கக்கூடிய எண்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு. ஓகேங்களா? ஒன்று மூணு அஞ்சு அப்படிங்கிற எண்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த வாரத்தில் டபுள் ஜீரோ அப்படிங்கிற டபுள்ஸ் நம்பர் கண்டிப்பாக வரக்கூடிய வா சான்ஸ் இருக்குது. அதனால் டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு ரெண்டு மூணு நாட்களில் அந்த நம்பர் ரிசல்ட்டில் கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.